சுதன் அவர்களும் இதோ 15 முறை சுற்ற வேண்டும். சுற்றினால் மட்டுமே உங்கள் அணிக்கு திரும்ப அனுப்பப்படுவீர்கள். வீரர்களின் ஓட்டம் மட்டுமே வேகமாக இருக்கும். விவேகம் மிகவும் கடினமாக, குறைவாக. ராஷ்மிகா மேல இவ்வளோ ஆசையாட்டு சுத்தானால, ச்சே. ராஷ்மிகாவை சுற்ற மட்டுமே அனுமதி உண்டு, அவர்களை தூக்கி செல்ல அனுமதி இல்லை.
தொடர்ந்து திருமணமான ஆண்களுக்கும் திருமணமாகாத இளம் கட்டிடங்களுக்குமான கபடி போட்டியானது நடைபெற இருப்பதால் வீரர்கள் உடன்தானே தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்தில் களமிறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை தூக்கி நிறுத்துங்கப்பா.
நேற்று சொன்னோம்ல இதை கிடைக்கலன்னு.
இதோ நமது கரித்தவர்கள் சிங்கம் போல் ஓடுகிறார்.
வாங்கிட்டு என்னதா எங்க ஆண்டதான் இருக்காங்க. கூட்டு வரட்டாப்பா.
இவர்கள் இருவரும் கைப்பந்து வீரர்கள்.
வா. சரிடா தம்பி, சாப்பாடு தம்பி.
இன்று சரியாக 7:30 மணியளவில் கிளாசிக் தோலா ரங்கீஸ் ராஜன் அவர்களின் மாபெரும் எண்ணிசை கச்சேரி நடைபெறும். ஆகவே தாமரை ஊர் பொதுமக்கள் அனைவரும்
ஒரு அஞ்சு ஆள் மட்டும் வச்சு ஆகணும். ஊரப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு
இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்து செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
செம்ம கப்பத்து வந்துருங்க. இந்த பக்கத்தில் போகிறவங்க ஒன்றும் தெருவுக்கு வந்துடுறோம்.
நடுவரின் ஒருவர் மட்டுமே தீர்மானிக்கவும். இதோ தீபித்தவர்கள் பாயும் புலி. இதோ அபிஷேக பிரியன்.
கொஞ்சம் 5 நிமிஷம்.
இதோ வீரர் தூக்குங்கப்பா அபிஷேக பிரியன்.
பக்காடா கொடு. அண்ணா டக்குன்னு குடிச்சிட்டு கப்பை
தொடர்ந்து கபாடி போட்டியானது நடைபெற இருப்பதால் வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
கூடி டக்குன்னு குடிச்சு கப்பை தூரம் கொடு.
திருமணமாகாத ஆண்களுக்கான இளவட்டங்கள் தூக்குதல் போட்டியில் முதல் பரிசினை ஹரி அவர்களும் சீலன் அவர்களும் தட்டி சென்றுள்ளார்கள். இரண்டாவது பரிசு சிவசதீஷ் அவர்களும் தட்டி சென்றுள்ளார்கள். திருமணமான ஆண்களுக்கான இளவட்டங்கள் தூக்குதல் முதல் பரிசு ஐ அசோக்குமார், PS Ashokkumar. இரண்டாவது பரிசு ஆர் ராஜகணபதி.
பெண்களுக்கான கப் சேஞ்சிங் போட்டியில் முதல் பரிசினை சங்கீதா, வனஜா, அபினா, கீர்த்தனா அணி வீரர்களும், இரண்டாவது பரிசு அபிதா, ஐஸ்வர்யா, கௌசிகா, கீர்த்தனா அணி வீரர்களும் வெற்றி பெற்றார்கள். பெண்களுக்கான பலூன் உடைத்தல் போட்டியில் சங்கீதா, வனஜா, ரவிசா, நந்தினி, தீபா, ஜெயஸ்ரீ, பாவனா, வித்யா, கார்த்திகை, அம்பிகா, ஜாக்குலின், மஞ்சு, உஷா, தயஸ்ரீ, கௌசிகா, சரஸ்வதி, தங்கம், பவித்ரா, ரேகா, பிரியா, ஹரிணி அவர்களும் தட்டி சென்றுள்ளார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு எமது இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து திருமணமான ஆண்களுக்கும் திருமணமாகாத இளங்கட்டிலங்காளைகளுக்குமான கபாடி போட்டியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருமணமாகாத பெண்களுக்கும் திருமணமான ஆன பெண்களுக்குமான மாபெரும் வடமிழுத்தல் போட்டியானது நடைபெறும்.
அடுத்தபடியாக திருமணம் ஆன மற்றும் ஆகாத இளம் கட்டிடம் காளைகளுக்கான கபாடி போட்டியில் நடுவராக டி ரமேஷ் சிவில் இன்ஜினியர் அவர்கள் பங்கேற்றுக் கொள்வார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஒன் சைடு ரெஃபரியாக ஆனந்த் அவர்களும் பணியாற்றுவார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஹலோ, ஜி.கே. சந்தோஷ் அவர்களே, உங்கள் அணி தோல்வி அடைந்து விட்டது. ஐயோ, ஐயோ, தள்ளி விடாதீங்க. நமது ஊர் சூப்பர் ஸ்டார் அவர்களே மறைந்து விட்டனர். தொடர்ந்து திருமண